Hi hello welcome to Shabi vlogs. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கர்ணப்புறா சிக்ஸ் வந்து எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா 0 கல்லியில் தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம். அந்த சிக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ரிசல்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது ஆக்சுவலாக நான் வந்து அப்டேட் வந்து பண்ணல. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் வந்து சண்டே நான் வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். நம்மளுடைய கர்ணப்புறா சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 0 கல்லி தான். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லி வந்து விழுந்திருக்கு. அந்த புறா வந்து பார்த்திங்கன்னா என்ன டைம் பறந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்ன டைம் வந்து பறந்துட்டுருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கேட்டிங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஷாக் வந்து ஆகிடுவீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கு நான் வந்து பேர்ட்ஸ் வந்து ஏற்றி விட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:30 வந்து ஆக போகுது. வெயில் இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப வந்து ஹீட்டாக வந்து இருக்குது. 5:30 வந்து ஆக போகுது. பேர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பறந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இறங்கிட்டாங்க, லோவில் தான் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் சண்டே நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து இதோடைய ஃபுல் வீடியோ நான் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டு பேர்ட்ஸ் அப்படின்னா இந்த பேர்ட்ஸ் தான். சண்டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே நான் வந்து பேர்ட்ஸ் வந்து ஏற்றி வந்து விட்டுருவேன். ஏற்றி விட்டுட்டு உங்களுக்கு வந்து என்ன டைம் வந்து பறக்குது எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாக நான் வந்து மேக்கப் பண்ணி வந்து நான் போடுவேன். எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்மளுடைய பேர்ட்ஸை வந்து போயிட்டு பார்க்கலாம் எப்படி வந்து பறந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் பேர்ட்ஸ் இப்போ வந்து கீழே வந்து இறங்கிட்டாங்க லோவில். நானுமே வந்து இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன், யூடியூப்லேயுமே சரி பார்த்துருக்கேன். பட் ஆனால் 0 கல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 hour 1.5 hour வந்து பறக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னு பார்த்திங்கன்னா பெரிய புறாவே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பறக்கிறதே கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 0 கல்லி சிக்ஸு தான். நான் பிடிக்க போனாலே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா சிக்ஸு மாதிரி தான் வந்து ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா 0 கல்லி தான், ஒரு கல்லி தான் வந்து விழுந்திருக்கு இப்போ தான். அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டைம் வந்து பண்ணிகிட்ருக்கிறது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து தெரியும். என்ன நம்ம பேர்ட்ஸ் இதில் தெரியுதா? அதை பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அந்த சைடில் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. நம்ம வந்து பேர்ட்ஸ் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒரு நல்ல ஒரு ப்ரீடர் அப்படின்னு கர்ணபுறாவில் நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்கக்கூடிய ஒரு கர்ணபுறா ரிசல்ட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் தான். நம்ம நண்பர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டாப் கிளாஸில் வந்து கர்ணபுறா வந்து இருக்கும். நீங்களுமே வந்து நிறைய பேர் இதுவே வந்து நம்ப மாட்டீங்க, என்னடா 0 கள்ளி போயிட்டு 1.5 ஹவர் பறகுது, 1 ஹவர் பறகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த கேள்விக்குறியை வந்து நான் வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே நான் வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறா வந்து எத்தனை கல்லியில் இருக்குது, புறாவுடைய ஆக்டிவிட்டீஸ் அண்டு புறாவுடைய எல்லாமே நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். வாங்க நான் வந்து பேர்ட்ஸ் வந்து காட்டுறேன் என்ன லெவலில் வந்து பறந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 4:30க்கு ஏற்றி விட்ட பேர்ட்ஸ் இப்போது வந்து டைம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:35 வந்து ஆகுது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 0 கள்ளி 6 அப்படின்றது இவ்வளோ வந்து பறந்துருக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஆச்சரியமான விஷயம் இது. யார்கிட்ட வந்து 0 கள்ளி வந்து ஓட்டியிருக்காங்க பறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் கேள்வி வந்து பட்டதில்லை. மேபி என்னுடைய நண்பருடைய பேர்ட்ஸை தவிர வேறு யார் வந்து ஓட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து தெரியாது. நம்ம நண்பர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கர்ணபுறா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட். கர்ணபுறாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புட்டு புட்டு வைப்பார் தனித்தனியாக. பேர்டு வந்து எப்படி பறக்கும், என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட தான் வந்து பேர்ட்ஸை வந்து எடுத்தோம் லாஸ்ட் டைம். நல்ல ஒரு ரிசல்ட்டு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா லோக்கு வந்து வந்துட்டாங்க. பட் ஆனால் நானும் வந்து இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருக்கேன். பட் பேர்ட்ஸ் வந்து இறங்குற மாதிரியே தெரியல. ஒரு நல்ல ஒரு டாப் ரிசல்ட்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ்கிட்ட வந்து இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர்லேயுமே வந்து நல்லா வந்து டைமிங் வந்து கவர் பண்ணி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையுமே வந்து இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸில் வந்து அடி வரணும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து இருக்குது நம்மளுடைய பேர்ட்ஸில். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்ப்பீங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய பேர்ட்ஸுங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விடைங்க இந்த சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து எப்படி சொல்கிறது, லாங் டைம் அண்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம் ப்ளஸ் லாங் டிஸ்டன்ஸுமே வந்து சூப்பராக வந்து கவர் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வந்து எப்போ வந்து இறங்குறாங்க அப்படின்றத ஃபைனல் வீடியோவில் நான் வந்து போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஹைட்டில் தான் வந்து போயிட்டாங்க. நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள். கிட்டத்தட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆக போகுதுங்க. ஒரு 5, 6:56 வந்து ஆகுது. 6 ஆக போகுது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு தான் வந்து வந்துட்டுருக்காங்க. மேபி வந்து பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி வந்து வருது. பட் ஆனால் அகெயின் வந்து ஏறிடுறாங்க ஹைட்டு. பார்க்கலாம் என்ன வந்து டைம் வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 0 கல்லியில் வந்து 6 வந்து ஏற்றி விட்டுருக்கு. ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது. இந்த எல்லா பெருமையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரீடருக்கு தான் வந்து போகும். பார்க்கலாம் என்ன வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஃபினிஷிங்க்கு வந்து வந்துட்டாங்க. மேபி ஃபினிஷிங்க்கான இடம் தான் வந்து தேடிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:05 வந்து ஆகுது. 6:05 வந்து ஆகுது. டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர் வந்து பறந்துட்டாங்க. 0 கள்ளி 6 தான் 1.5 ஹவர் வந்து பறந்துருக்கு. ரொம்ப வந்து ஆச்சரியமாக வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னுமே வந்து லேண்டிங் வந்து ஆகலை. இன்னுமே வந்து பேர்டு வந்து பறந்துட்டு தான் இருக்குது. பேர்டு வந்து இறங்க வருது. பட் ஆனால் அகெயின் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து பறந்துருக்கு. பார்த்தீங்கன்னாவே நல்லாவே வந்து தெரியும். நானுமே வந்து அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். பேர்டு வந்து எப்போது வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போது வந்து ஃபினிஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தெரியும். அட, இது என்னங்க ஆச்சரியமாக இருக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆக 6க்கு மேலே வந்து போயிட்டுருக்கு. வெயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்துட்டுருக்கு. காமெடியாக இருக்குங்க பார்க்கவே. நம்ம பேர்ட்ஸ் வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஏறிட்டாங்க வெயிலை பார்த்தது. ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன், காமெடியாக இருக்குங்க. வெயிலை பார்த்தாலே காமெடியாக இருக்குங்க. இன்னத்து இப்போ போயிட்டு வெயில் வந்து வெயில் வந்துச்சு, நம்ம பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து மேலே ஏறிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து டவுனில் வந்து இருந்துச்சோ, அகெயின் வந்து மேலே வந்து ஏறிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நானும் I'm waiting. Birds வந்து நல்லா வந்து பறந்துட்டு வந்து இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, என்ன வந்து கமெண்ட் வந்து பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே வந்து சொல்கிறது தான், உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வேல்யூபிள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயுமே வந்து என்னை வந்து மோட்டிவ் வந்து பண்ணும், மேலும் மேலுமே வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தும். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிறது தான், அகெயினுமே வந்து சொல்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் நான் வந்து வளர முடியாது. உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப தேவை. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், வெயில் பாருங்கள் வந்துருச்சு. ஐயோ ஐயோ, நம்ம பேர்ட்ஸ் எங்கே போனாங்க? அந்த வராங்க, இந்த சைடு வராங்க. பாருங்கள் எப்படி வந்து பறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன், I think. But இருந்தாலும் பேர்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பாருங்கள், சூப்பருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இங்கே வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். பட் ஆனால் பக்கத்து வீட்டில் மாடியில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப வாயிலேருந்து வார்த்தையே வந்து வரமாட்டேங்குது. என்ன சொல்கிறது, நம்மளுடைய பேர்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஹவருக்கு மேலே வந்து பறந்துருக்காங்க. ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்குது. மேபி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேர்ட்ஸ் கொடுத்தவர் வந்து மேபி பார்த்துருக்கலாம், மேபி பார்த்துட்டும் வந்து இருக்கலாம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வந்து thanks வந்து சொல்லிக்கிறேன். பேர்ட்ஸ் வந்து கீழே வந்து இறங்கட்டும், அந்த வீடியோவுமே நான் வந்து எடுத்து வந்து போடுறேன். ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த பேர்ட்ஸை வந்து என் கைக்கு வந்து வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கர்ணப்புறா நான் வந்து செட் பண்ணேன். பட் ஆனால் கர்ணப்புறா வந்து செட் பண்ணேன். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து கர்ணப்புறா செட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை தான். பட் நானுமே வந்து செட் பண்ணேன். எனக்கு வந்து பேர்ட்ஸ் கொடுத்தவருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாப் கிளாஸ் பேர்ட்ஸ் வந்து வச்சுருக்காரு. பட் ஆனால் இப்போ வந்து இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மேபி அவர் கேஜில் வந்து பார்த்திங்கன்னா பூனை தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்போ வேணால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து செட் பண்ணலாம். மேபி அவர் வந்து செட் பண்ணதுமே வீடியோஸும் நான் அவருக்கு லாஃப்ட்டுமே நான் வந்து போடுவேன். இந்த பேர்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்டேருந்து லாஸ்ட்டாக நான் வந்து எடுத்த பேர்ட்ஸு. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து வரும். பேர்ட்ஸ் வந்து கீழே இறங்குனதுமே நான் வந்து பின்னாடி வந்து அட்டாச் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாடா, பாய்.
வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் வந்து நம்ம பேர்ட்ஸ் வந்து இறங்குனது பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து எடுக்கிறாங்க. நான் தொடுறது கூட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு, பறந்த சிக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிக்கு. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஹவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சூப்பராக. இதோடைய பேரண்ட் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் தான் வந்து பேரண்ட்டு. பட் வந்து ஃபாதர் மட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து வரும். டாடா, பாய்.